Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கவே கியூட்டா இருக்கக்கூடிய முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு ஒரு சூப்பரான ஆஃபரும் இருக்கு. இன்னைக்கு நம்ம ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் வந்து கொண்டு வந்திருக்கோம். இதுல ஸ்டாக் கிளியரன்ஸ்னா வந்து அதிகமா அமௌண்ட் சொல்லி கம்மியா வந்து சொல்றது அப்படிலாம் வந்து கிடையாது. உங்களுக்கு நான் இதுல போட்டிருக்க எம்ஆர்பி காமிக்க போறேன். அந்த எம்ஆர்பில உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் இருக்கு. ஃபிஃப்டி பர்சன்டேஜா அப்படின்னா செம்ம ஆஃபர்ல சூப்பரான ஆஃபர், கண்டிப்பா அவைல் பண்ணிக்கோங்க. ஒரு செயின் எயிட் ஹண்ட்ரட்னா நீங்க ஃபோர் ஹண்ட்ரட்கே நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆஃபரை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம வந்து சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த முகப்பு செயின் வந்து பார்த்தோம்னா அருணாக்கொடி பேட்டர்ன்ல வரப்போகுது. அவ்வளோ அழகான ஒரு ஃபினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் ஸ்டாக் கிளியரன்ஸ் பண்றதால இது வந்து ஏதாச்சும் டேமேஜ் இருக்கும், இது நல்லா இல்லாம இருக்கும் அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. உங்களுக்கு சிக்ஸ் மந்த் கேரண்டியோட வரப்போகுது. வெறும் ஸ்டாக் கிளியரன்ஸ்க்காக மட்டும்தான் வந்து இந்த ஆஃபர் நாங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல ஒவ்வொரு செயினுமே இருக்கும். கோல்ட்ல எந்த ஃபினிஷிங் இருக்குமோ சேம் ஃபினிஷிங் இதுல இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அதோட கிளிட்டரிங்ஸ்லாம் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து அருணாக்கொடி மாடல் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது இந்த செயின் பேட்டர்ன். இந்த முகப்பு வந்து ரூபி எமரால்டு ஒயிட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான பேட்டர்ன்ல இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா ஸோ உங்களுக்கு செவன் செவன்டி ஃபைவ் வருது. ஸோ இதோட ஆஃப் the rate எவ்வளோ, ஒரு த்ரீ எயிட்டி அது மாதிரி வரும். ஸோ த்ரீ எயிட்டிக்கு இந்த செயின் வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ செம்ம க்யூட்டாக இருக்குல்ல, ரொம்பவே அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் காமிக்கிற செயின்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்டாக் தான் இருக்குது, அதனால வந்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா அழகான ஒரு பாக்ஸ் டைப் பேட்டர்ன், அவ்வளோ கியூட்டா இருக்கு. அழகா வந்து மயில் கொடுத்துருக்காங்க, அழகா எனாமல் ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருக்குல்ல. ஸோ இதுவுமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. அழகான ஃபினிஷிங்ல அப்படியே கோல்ட்ல எந்த ஃபினிஷிங் இருக்குமோ அந்த ஃபினிஷிங் இருக்கும். ஸோ கிட்ட காமிக்கிறேன் பாருங்க, அப்படியே கோல்ட் செயின் எந்த ஃபினிஷிங்ல இருக்கோ அதே ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ செம்ம கியூட்டா இருக்குல்ல. ஸோ இதோட எம்ஆர்பி உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு செவன் சிக்ஸ்டி டூ வருது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஆஃப் the rate உங்களுக்கு த்ரீ எயிட்டி மட்டும்தான் வரும். ஸோ இந்த செயின் யாருமே த்ரீ எயிட்டிக்கு தர மாட்டாங்க, அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ மறக்காம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. த்ரீ எயிட்டி மட்டும்தான் இந்த செயின். எவ்வளோன்னு பார்த்தோன்னா உங்களுக்கு த்ரீ எயிட்டி மட்டும்தான். இது பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த செயின் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே டீசென்ட் லுக்கிங், ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு ரொம்ப பெருசு பெருசாலாம் போட பிடிக்காது, ரொம்ப சின்னதா ரொம்ப நீட்டா ஒரு டீசென்ட் லுக்கிங்ல இருக்கக்கூடிய இந்த முகப்பு செயின் எனக்கு இந்த மாதிரி போட பிடிக்கும் அப்படின்னா இது உங்களுக்கு பர்ஃபெக்டான பீஸ் தான். இதுலயுமே ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. அவ்வளோ ஒரு நீட்டான ஃபினிஷிங் இருக்கு. ரொம்ப பெருசாவும் இல்லாம ரொம்ப சின்னதாகவும் இல்லாம நீட்டான ஃபினிஷிங்ல இருக்கு. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அருணாக்கொடி மாடல் வரும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இதோட ப்ரைஸ் எயிட் ஃபிஃப்டி வரும். அதாவது இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, அதே பேட்டர்ன் தான். ஆனால் அதுல வந்து ரூபி எமரால்டு ஒயிட் காம்பினேஷன்ல இருக்கு. இது வந்து ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷன் மட்டுமே இருக்கு. சேம் அருணாக்கொடி pattern, twenty four inches, six month guarantee, அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. இதோட எம்ஆர்பி வந்து செவன் செவன்டி ஃபைவ், உங்களுக்கு வந்து த்ரீ நைன்டிக்கு வந்து இது கிடைக்க போகுது. ஸோ ரொம்ப அழகா இருக்குல்ல, செம்ம கியூட்டா இருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே செம்ம கியூட்டா இருக்கு, சேம் ஃபினிஷிங்ல இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா இதோட எம்ஆர்பி வந்து பார்த்தோம்னா செவன் செவன் செவன்டி ஃபைவ் வருது உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா த்ரீ எயிட்டி மட்டும்தான். ஸோ செம்ம கியூட்டா இருக்குல்ல. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாலும் கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். த்ரீ எயிட்டிக்கு இவ்வளோ அழகான செயின் கிடைக்குமா? ஆனால் கிடைக்குதே. ஸோ நம்ம சேனல்ல கிடைக்குது. மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க செயின் வந்து பார்த்தோம்னா இதுவுமே ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய முகப்பு செயின் தான். அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல மேலே வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் ஸ்டோன்ஸும் நடுவில் வந்து ரூபி ஸ்டோன் பெருசாக கொடுத்துருக்காங்க. ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகா இருக்கு. அருணாக்கொடி பேட்டர்ன்ல வரப்போகுது. ஸோ செம்ம கியூட்டா இருக்கு. இதுவுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வரப்போகுது. சிக்ஸ் மந்த் கேரண்டி வரப்போகுது. இதோட எம்ஆர்பி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு செவன் செவன்டி ஃபைவ் வருது. இதுவுமே உங்களுக்கு த்ரீ எயிட்டி மட்டும்தான். ஸோ செம்ம கியூட்டா இருக்குல்ல. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த செயின் வந்து பார்த்தோம்னா இதோட செயின் பேட்டர்னே வந்து தசாவதாரம் பேட்டர்ன் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த செயின் பேட்டர்ன் அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ சூப்பரா இருக்கு. உங்களுக்கு அஞ்சு சவரன்ல வந்து வெறும் செயின் பேட்டர்னே இருந்தா எவ்வளோ அழகா இருக்குமோ அந்த பேட்டர்ன்ல இருக்கு. இதோட முகப்பை பத்தி சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ ஒரு அழகான ஒரு ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ செம்ம கியூட்டா இருக்கு. ரூபி எமரால் ஒயிட் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. அவ்வளோ அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் வரும். ஆனா இதோட ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ல இது ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ செம்ம கியூட்டா இருக்குல்ல. கண்டிப்பா இந்த ஆஃபரை நீங்க மிஸ் பண்ணவே கூடாது. அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ புக் பண்ணிக்கோங்க.
ஸோ செம்ம க்யூட்டான ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ இது உங்களுக்கு வேணும்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கொடி வந்து பார்த்தோம்னா ரொம்பவே அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. இதுவுமே வந்து உங்களுக்கு அருணா கொடி மாடல் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. அழகா ஆட்டின்ல ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒயிட் ரூபி எமரால்டு காம்பினேஷன்ல வரப்போகுது. அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ இதோட எம்ஆர்பி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் வருது. அதாவது இந்த செயின் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ல வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸோ ஃபோர் ஹண்ட்ரட் பே பண்ணிட்டு தாராளமாக இந்த செயினை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த செயின் வந்து பார்த்தோம்னா இதுவுமே அவ்வளோ அழகான ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ நீட்டாக இருக்கு. உங்க நீங்கள் ஆஃபீஸ் அப்புறமா வந்து பார்த்தோம்னா நீங்கள் ஏதாச்சும் ஜாப் போறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு ஹாப்டான பீஸா இருக்கும். நீங்க ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் போகும்போது இந்த ஒரு செயின் போட்டாவே அவ்வளோ அழகான ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா பாக்ஸ் டைப் பேட்டர்ன் வந்து அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இதோட லென்த் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா எயிட் செவன்டி ஃபைவ் வருது. அதாவது உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஸோ உங்களுக்கு இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா ஃபோர் ஃபார்ட்டி மட்டும்தான். ஸோ ரொம்ப அழகா இருக்குல்ல. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃபோர் ஃபார்ட்டி பே பண்ணிட்டு உங்க ஆர்டரை தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த செயின் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே அழகான ஃபினிஷிங்ல அருணா கொடி மாடல்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. இதோட முகப்பு செயின் வந்து பார்த்தோம்னா ரூபி எமரால்டு காம்பினேஷன்ல வருது. நடுவுல அழகா மகாலட்சுமி கொடுத்துருக்காங்க. ஸோ செம்ம கியூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு செவன் செவன்டி ஃபைவ் வருது. அதாவது த்ரீ எயிட்டி மட்டும்தான். ஸோ ரொம்பவே அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. உங்களுக்கு த்ரீ எயிட்டி மட்டும்தான். ஸோ இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ அழகான செயின் த்ரீ எயிட்டி மட்டும்தான். ஸோ லாஸ்டா நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த செயின் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல வரக்கூடிய இந்த பாக்ஸ் டைப் பேட்டர்ன்ல வரக்கூடிய இந்த முகப்பு செயின் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல். இது என்னன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு தாலி சரடோட, அதாவது தாலி செட்டோட உங்களுக்கு ஃபுல்லி கம்ப்ளீட் செட் வந்து கிடைக்க போகுது. ஸோ இந்த கொடியோட சேர்த்து உங்களுக்கு தாலியுமே கிடைக்க போகுது. இதுல வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு நாமம் தாலி வந்து கொடுத்துருக்காங்க. குண்டு ரெண்டு குண்டு ரெண்டு நாணலோட நாமம் தாலி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஹார்டின் ஷேப்ல அழகான ஒரு ஃபினிஷிங்ல உங்களுக்கு முகப்புமே வருது. Ruby emerald white A D stones use பண்ணிருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸோ செம்ம கியூட்டா இருக்கு பாருங்க. ஆக்சுவலி வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து வரும். இது உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அது மாதிரி வரும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸோ செம்ம கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா, இந்த முகப்பு செயின்ல நீங்க எது எடுத்தாலுமே உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் வரப்போகுது. ஸோ இதை கண்டிப்பா அவைல் பண்ணிக்கோங்க. ஸ்டாக்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. நம்ம இதை வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்க்காக போட்டிருக்கோம். ஸ்டாக்ஸ் கம்மியாக தான் இருக்கு. ஸோ டக்குன்னு அவைல் பண்ணிக்கோங்க. இந்த மா இவ்வளோ கம்மியான ப்ரைஸ்ல யாராலையுமே தர முடியாது. அவ்வளோ கம்மியான ப்ரைஸ்ல நான் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.